மின் வணிகம் உரை கேட்கலாம். வழங்குபவர் Edward Packiaraj அவர்கள்.
பொதுவாக மின்னணு சாதனங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய வணிகத்தை மின் வணிகம் அப்படின்னு சொன்னா கூட இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய வணிகத்தை தான் அதிகமாக இந்த மின் வணிகம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை உணர்த்துது. மின் வணிகத்தில் ஈடுபடக்கூடிய ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஒரு பொருளோட விலையை தெரிஞ்சுக்கணும், அந்த பொருள் எங்க தயாரிக்கப்படுது அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். இப்ப நம்ம உற்பத்தியான பொருள்கள் இல்லாம பணிகள் டீச் பண்றது, டெக்னிக்கல் அட்வைஸ் சொல்றது, புரோக்கிங் பண்றது, இதெல்லாம் வந்து சர்வீஸ் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரியான சர்வீஸ் செய்யக்கூடிய ஆட்கள் எங்க இருக்காங்க, எந்த நிறுவனம் எங்க இருக்கு, நாம சர்வீஸ் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம், இந்த சர்வீஸ் தேவைப்படக்கூடியவங்க எங்க இருக்காங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை தேடக்கூடியது மிக முக்கியமான ஒரு விஷயம். நாம ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்னாக்க இந்த தொழில் செய்யறோங்கிறத விளம்பரப்படுத்தணும். பல பேருக்கு தெரிஞ்சாதான் வாங்குபவர் அல்லது பயனாளி வந்து நம்மளோட தொடர்பு கொள்ள முடியும். அப்படி தொடர்பு கொண்டாதான் அந்த தொழிலை நாம விரிவு செய்ய முடியும். அப்ப எப்படி விளம்பரம் செய்யறது அதை பத்தியும், அப்புறம் மின் வணிகத்திற்கு பயன்படக்கூடிய சில முக்கியமான இலவச இணையதளங்கள் இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் இந்த நிகழ்ச்சியில பார்ப்போம். இப்ப நீங்க ஒரு பொருளை தயாரிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோமே, உங்களுடைய பொருளை வாங்குவதற்கான ஆட்களை தேட வேண்டியிருக்கும். அப்ப அது எப்படி தேடுறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இருக்குன்னு சொல்லி சில இணையதளங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா, விவசாயம் சார்ந்த பொருள்களை வாங்கக்கூடியவர்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு W W W dot agricultural information dot com இந்த இணையதளத்துல நாம பதிவு செய்துக்கலாம். அதுவும் இல்லாம நமக்கு தேவையான பொருள்கள் எங்க கிடைக்கும் அப்படிங்கறதையும் இந்த இணையதளத்து மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுல மெயில் அலர்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. பொதுவாக இது போன்ற முக்கியமான பெரிய வணிக இணையதளங்கள்ல இந்த மெயில் அலர்ட் அப்படிங்கக்கூடிய ஆப்ஷன் இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தை தேடுறோம், அந்த விஷயம் இப்ப கிடைக்கல, ஆனா பின்னாடி வரும்பொழுது அது மாதிரி வந்துச்சுன்னா அந்த தகவல் எனக்கு வரணும் அப்படின்னாக்க அதை பதிவு பண்ணி வச்சுட்டோம்னா நம்முடைய மெயிலுக்கு அது போன்ற தகவல் வரும்பொழுது அந்த தகவல் பற்றிய அறிவிப்பு நம்முடைய மெயிலுக்கு வரும். இதுதான் மெயில் அலர்ட் அப்படிங்கிறோம். அப்படி இல்லாம நாமளே வந்து புதிதாக ஒரு பிளாக் அல்லது வெப்சைட்டை டெவலப் பண்ணலாம். நம்முடைய வியாபாரம் வந்து சிறிய அளவுல இருக்கும் பொழுது பிளாக் டெவலப் பண்ணிக்கலாம், நல்ல பெரிய அளவுல செய்யும் பொழுது வெப்சைட் டெவலப் பண்ணிக்கலாம். இப்ப பிளாக் கிரியேட் பண்றது அப்படிங்கறது பாத்தீங்கன்னா இது வந்து இலவசம். ஆனா வெப்சைட் கிரியேட் பண்ணோம்னாக்க அதுக்கு வருடா வருடம் ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் கட்ட வேண்டியிருக்கும். அதனால ஆரம்ப கால மின் வணிகம் செய்ய விரும்புறவங்க ஒரு பிளாக் கிரியேட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சிரமமான வேலை கிடையாது. பேஜ் டிசைன்லாம் பண்ணி ரெடிமேடா இருக்கும், இடமும் ஃப்ரீயா கிடைக்கும். நீங்க என்ன நேம்ல பதிவு செய்ய விரும்புறீங்களோ அந்த நேமை கொடுத்து கிரியேட் பண்ணிக்கலாம். அதாவது எதை வலைப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வலைப்பூ நீங்களே டெவலப் பண்ணிக்கிறதுக்கு நிறைய இணையதளங்கள் அது மாதிரி இடம் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா WordPress dot com, W O R D P R E S S dot com. அப்புறம் ஜிமெயில் அக்கௌண்ட் இருந்தால் போதும், பிளாக் ஸ்பாட் டாட் காம் அப்படிங்கக்கூடிய இடத்துல நீங்க உங்களுடைய ஒரு பிளாக் டெவலப் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி டெவலப் பண்ணிட்டு இதுல நீங்க என்ன பொருள் உற்பத்தி செய்யறீங்க, உங்களை பத்தி டீட்டெயில் என்ன, இந்த எல்லா டீட்டெயிலையும் அதுல வெளியிடலாம். வெளியிட்டு உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு இந்த தகவலை அனுப்பலாம். சரி, இந்த தகவலை எப்படி அனுப்புறது? நீங்க போஸ்ட் கார்டு இதெல்லாம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பதிலா ஃப்ரீயா எஸ்எம்எஸ் அனுப்பியே உங்களை பத்திய இந்த பிளாக்கை பத்திய டீட்டெயிலாம் நீங்க அனுப்பலாம். அதுக்கு நிறைய இணையதளங்கள் இருக்கு. சில இணையதளங்கள் one sixty by two dot com, அப்புறம் way to S M S dot com, send S M S now dot com, இப்படி இன்னும் நிறைய இணையதளங்கள் இருக்கு. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் இவர்தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சுன்னா, அவங்களுடைய செல் நம்பர் கிடைச்சதுன்னா அந்த செல் நம்பர் எல்லாம் இந்த இணையதளங்கள்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்கள வந்து ஒரு குரூப் பண்ணி வச்சுக்கிட்டு, அதாவது வாடிக்கையாளர்கள் அல்லது நண்பர்கள், உறவினர்கள் இப்படி சொல்லி அவர்களுடைய செல்பேசி எண்களை எல்லாம் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு அந்த செல்பேசி எண்களை குரூப் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு உங்களை பத்திய தகவலை இலவசமாக எத்தனை முறை வேண்டுமானாலும் அனுப்பலாம். ஆயிரக்கணக்கான எஸ்எம்எஸ் அனுப்பலாம். இப்ப நம்ம சாதாரண பார்க்கும்பொழுது எஸ்எம்எஸ் அனுப்பணும் அப்படின்னாக்க அதுக்கு நிறைய சார்ஜ் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் தேவையில்லை. இன்டர்நெட் கனெக்ஷன் கம்ப்யூட்டர் இருந்தா போதும். இன்னும் நிறைய இணையதளங்கள் இருக்கு. இந்த இணையதளங்களை பயன்படுத்தி நீங்க ஃப்ரீயா எஸ்எம்எஸ் அனுப்பிச்சிடலாம். இப்ப பிளாக் கிரியேட் பண்ணியாச்சு. பிளாக் கிரியேட் பண்ணிட்டு அதுல உங்களை பத்தி டீட்டெயில் வெளியிடுறீங்க. வெளியிட்டுட்டு இந்த இணையதளத்துல என்னை பத்தி டீட்டெயிலாம் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயா எஸ்எம்எஸ் அனுப்பிச்சாச்சு. அப்புறம் இன்னும் வந்து நீங்க கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய இந்த இணையதளத்தை பிளாக்க விளம்பரப்படுத்தணும். விளம்பரப்படுத்தும் பொழுதுதான் அதை பல பேரும் பார்ப்பாங்க. நம்மளுடைய நெருங்கியவர்கள், ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படிங்கும் பொழுது ஒன்னும் பிரச்சனை இல்லை. இது இல்லாமையும் மற்றவர்களிடையும் நாம தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்குன்னு சில வழிகள் இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுடைய வியாபாரம் பற்றிய ஒரு சின்ன ஒரு குறும்படம் தயாரிக்கலாம். இது வந்து நீங்க ஒன்னும் பெரிய ஹை லெவல் கேமராலாம் எடுத்து செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. சாதாரண ஒரு கேமராவை பயன்படுத்தி அல்லது வெப்கேம் இருக்கு, அந்த வெப்கேமை யூஸ் பண்ணி கூட சின்ன சின்ன விளம்பரங்களை, வீடியோக்களை தயார் பண்ணலாம். இந்த வீடியோக்கள் தயார் பண்ணுவதற்கு பாத்தீங்கன்னா சாதாரணமா நம்ம கம்ப்யூட்டர்லயே விண்டோ மூவி மேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் இலவசமாக பொருத்தப்பட்டிருக்கும். அதாவது விண்டோஸ் எக்ஸ்பி அப்படிங்கக்கூடிய அந்த ஆபரேட்டிங் சிஸ்டம் உள்ள கம்ப்யூட்டர்லாம் விண்டோ மூவி மேக்கர் அப்படிங்கக்கூடிய ஒரு இலவச சாஃப்ட்வேர் இருக்கும். அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தி ஒரு வீடியோ டெவலப் பண்ணிடலாம். அப்படி அந்த மாதிரி வீடியோவுடைய கடைசியில அல்லது அந்த வீடியோவுடைய கீழ்ப்புறத்திலேயோ அல்லது ஏதோ ஒரு பகுதியிலோ உங்களுடைய வலைப்பூவினுடைய முகவரியை அதில் அப்படி பொருத்தரலாம். இலவசமாக வீடியோவை பார்ப்பதற்கு வசதி செய்து தந்திருக்கக்கூடிய இணையதளங்கள் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா YouTube dot com, Metacafe dot com, இந்த இணையதளங்கள்ல அந்த சின்ன வீடியோவை நீங்க ஹோஸ்ட் பண்ணிடலாம். இதுக்கும் எந்த சார்ஜும் கிடையாது. அப்படி ஹோஸ்ட் பண்ணும் பொழுது இந்த வீடியோக்கள் உலகம் முழுசும் பல பேரால் பார்க்கப்படும். சரி, இப்படி ஹோஸ்ட் பண்ணியாச்சு. ஹோஸ்ட் பண்ணிட்டு இப்ப இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு செய்யணும், பல பேரை பார்க்க செய்யணும் அப்படின்னா அதற்கு என்ன பண்ணணும்னா, அதாவது இணையதளத்துல தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி தேடும் பொழுது எல்லாரும் சர்ச் இன்ஜின் அப்படிங்கக்கூடிய தேடு பொறிகளை பயன்படுத்துறாங்க. அந்த தேடு பொறிகள்ல நம்மளுடைய விவரம் தெரியணும் அப்படின்னாக்க அதற்கு பொதுவாக எல்லோரும் அதிகமாக எந்த வார்த்தையை பயன்படுத்தி தேடுகிறார்களோ அந்த வார்த்தையை கீவேர்டா கொடுத்து நாம எந்த ஒரு இணையதளத்தையும் பதிவு செய்யணும், வீடியோலாம் ஹோஸ்ட் பண்ணலாம். அப்படி பண்ணும் பொழுது அந்த குறிப்பிட்ட வார்த்தையை பயன்படுத்தி எவரேனும் தேடுபொறியில் தேடுவாரேயானால் உடனே நம்மளுடைய இணையதளத்திற்கு அது கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதனால இந்த விஷயத்தை பயன்படுத்தி நாம் இலவசமாக விளம்பரம் தேடிக்கொள்ளலாம். அப்புறம் இந்தியா லெவல்ல நம்மளுடைய பொருளுக்கு எங்கெங்க என்னென்ன விலை நிலவரம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரைஸ் இந்தியா டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணையதளம் இருக்கு. இது வரைக்கும் ப்ராடக்ட் பண்டங்கள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். மின் வணிகத்துல அடுத்த பகுதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது பொருள் இல்லாம பணிகளை மட்டும் வைத்து செய்யக்கூடிய வணிகம். அந்த பணிகளை மட்டும் வைத்து செய்யக்கூடிய வணிகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது உதாரணத்துக்கு சொல்ல போனா கம்ப்யூட்டரை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நிறைய வேலைகள் இருக்கு. ஆன்லைன் சர்வே, ஏதாச்சும் ஒரு நிறுவனத்துக்கு அவங்களுடைய தயாரிப்பு குறித்து மக்களிடத்துல என்ன அபிப்பிராயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆன்லைன்ல நாம சர்வே எடுத்து அதோடைய ரிசல்ட்டை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்புறம் ஆடியோ டிரான்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி இருக்கு. அதாவது சில பேர் அவங்க என்ன பேசுனாங்களோ அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி ஆடியோ ஃபைலாக வச்சிருப்பாங்க. அந்த ஆடியோ ஃபைலை நாம வாங்கி அதுல என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே டைப் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். இதை வந்து ஆடியோ டிரான்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இல்லாம கூகுள்ல ஆட்சென்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கு.
நம்முடைய இணையதளம் பலராலும் அதிகமாக விரும்பி பார்க்கப்பட்டாக்க கூகுள் அப்படிங்கக்கூடிய அந்த இணையதளத்துக்கு நாம அப்ளை பண்ணி அவங்கள்ட்ட இருந்து ஆட் சென்ஸ் அப்படிங்கக்கூடிய அந்த உரிமையை வாங்கிக்கிட்டோம்னா நம்மளுடைய இணையதளத்துல அவங்க விளம்பரம் கொடுப்பாங்க. அந்த விளம்பரத்தை கிளிக் பண்ணி பார்த்தாங்கனாக்க உடனே அதற்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை நமக்கு வந்து சேரும். அப்புறம் எஸ்எம்எஸ் ரிசீவிங், அதாவது செல்போன் வச்சிருக்கோம் இல்லையா, இந்த செல்போன்ல சில இணையதளங்கள் என்ன பண்றாங்க, எஸ்எம்எஸ் அனுப்புவாங்க. அந்த எஸ்எம்எஸ் வாங்கி நம்ம படிச்சோம்னாக்கவே நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான நிறுவனங்களுடைய இணையங்கள்ல போய் நம்ம பதிவு பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரி பதிவு பண்ணி வச்சிருக்கும் பொழுது எந்தவித வேலையும் இல்லை, அவங்க எஸ்எம்எஸ் அனுப்புவாங்க. அந்த எஸ்எம்எஸ் நம்ம ஓபன் பண்ணி பார்த்தோம். ஓபன் பண்ணி பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை ஏறும். இது மாதிரி ஒர்க் இருக்கு. இதே போன்று மெயில்லயும் இருக்கு. ஆனா இங்க நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள், இது போன்ற இணையதளங்களை கரெக்டான இணையதளமா அப்படிங்கிறத பார்த்து அதுல நம்ம தொடர்பு கொள்றது ரொம்ப நல்லது. அப்புறம் நாம பொருள் உற்பத்தி செய்யாமலேயே எங்கோ ஒருவர் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பொருளை அதனுடைய பயன்பாடு யாருக்கு தேவை என்பதை கண்டுபிடிச்சு அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க வைக்கிறோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பொருளே நாம உற்பத்தி செய்யல, அந்த பொருளும் நம்மளுக்கு தேவையில்ல. ஆனா உற்பத்தி செய்யக்கூடியவர் யார் அப்படிங்கறத தேடி கண்டுபிடிக்கிறோம். அத வாங்கக்கூடியவங்க எங்கெங்க இருக்காங்க, அந்த பொருள் யார் யாருக்கு தேவையா இருக்கு அப்படிங்கறத தேடி கண்டுபிடிக்கிறோம். ரெண்டு பேரையும் ஒன்னா இணைக்கிறோம். அதாவது தரகு வேலை. Alibaba dot com, Amazon dot com இது போன்ற இணையதளங்களை பயன்படுத்தும் பொழுது எந்த பொருள் எங்க தயாரிக்கப்படுது, அது யாரு தயாரிப்பாளர், யாரு விற்கிறவர் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஆன்லைன் டியூட்டரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கில புலமை நன்றாக இருந்தாக்க அவங்க வீட்டில் இருந்து கொண்டே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம். இதற்குன்னு நிறைய இணையதளங்கள் இருக்கு. இந்த இணையதளங்கள்ல ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து அதுல வந்து பதிவு பண்ணி வச்சுட்டோம்னா மாணவர்கள் நம்மளை வந்து தொடர்பு கொள்வாங்க குறிப்பிட்ட நேரத்துல. அந்த நேரத்துல அவங்களுடைய சந்தேகங்களை நாம தீர்த்து வைக்கணும். இப்படி செய்யும் பொழுது இணையதளத்தை வைத்திருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள், அதாவது மாணவர்களையும் ஆசிரியர்களையும் இணைக்கக்கூடிய அந்த நிறுவனம் மாணவர்களிடமிருந்து குறிப்பிட்ட அளவு தொகையை வாங்கி அதை ஆசிரியர்களுக்கு கொடுக்கறாங்க. இது போன்ற இணையதளங்கள் நிறைய இருக்கு. இது இல்லாம இ லேர்னிங் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி இருக்கு. நாம யார் யாருக்கு டீச் பண்ண விரும்புறோமோ அவர்களுடைய சிஸ்டத்திலாம் மூடுல்ங்கக்கூடிய சாப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி ஆன்லைன்ல நாம டீச் பண்ணலாம். அவங்கள்ட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையை டியூஷன் ஃபீஸ் மாதிரி வாங்கிட்டு அது மாதிரி டீச் பண்ணலாம். இந்த சாப்ட்வேரே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. W W W dot W I Z I Q dot com அப்படிங்கக்கூடிய அந்த இணையதளத்துக்கு போயிட்டோம்னா இது வந்து ஒரு ஆன்லைன் இ லேர்னிங் பிளாட்ஃபார்ம். ஆன்லைன்ல நாம டீச் பண்றதுக்கு அல்லது கத்துக்கிறதுக்கான ஒரு இடம் இது. இதுல போய் நீங்க பதிவு பண்ணிட்டு உலகம் முழுசும் நீங்க டீச் பண்ணலாம். டீச் பண்ணிட்டு அவங்கள்ட்ட இருந்து டியூஷன் ஃபீஸ் மாதிரி நீங்க சார்ஜ் பண்ணிக்கலாம். இன்னும் இது போன்ற நிறைய இலவச இணையதளங்கள் இருக்கு. மின் வணிகம் அப்படின்னு சொல்லும்பொழுது மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். ஏன்னா நிறைய நேரங்கள்ல நம்முடைய சர்வீஸை முழுசும் வாங்கிட்டு அவங்க ஏமாத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால சரியான நுகர்வோரை தேர்ந்தெடுத்து மின் வணிகம் செய்ய வேண்டியது மிகவும் அவசியம்.
மின் வணிகம் பற்றிய உரை கேட்டீர்கள். வழங்கியவர் Edward Packiaraj அவர்கள்.